Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய சேலம் மாநகரத்தினுடைய வீரத்தமிழர் முன்னணி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரிவு வீரத்தமிழர் முன்னணி, அதனுடைய மாவட்ட செயலாளர் திரு ஜே வைரம் நம்மோடு இணை இணைந்திருக்காங்க. வைரம் சார் வணக்கம்.
ஏ வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நாம் தமிழர் கட்சியில எத்தனை ஆண்டுகளா பயணிக்கிறீங்க?
பதினாலு வருடமா பயணம்.
இப்ப கிட்டத்தட்ட கட்சி தொடங்கிய காலத்துல இருந்தே பயணிக்கிறீங்க. ஏன் இப்ப திடீர்ந்தால ஏன் கட்சியில இருந்து நீங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வெறுப்பு உணர்வு வந்திருக்கு?
இல்ல, இப்ப அண்ணன் மேலேயோ எந்த ஒரு அதிருப்தியும் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய மாவட்டம் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளுக்குமே அண்ணன் மேல எந்த ஒரு அதிருப்தியுமே கிடையாது.
ம்.
அண்ணன் சொல்ற செயல், அண்ணன் வந்து சொல்லிட்டார் அப்படின்னா அந்த அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கான பணி தான் நாங்க வந்து செய்யணும் தவிர மற்ற கட்சிக்கு எதிராக இது வரைக்கும் எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. இப்ப என்ன பாத்தீங்கன்னா, சமீப காலமா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அண்ணனை சந்திச்சு நாங்க நேரடியா பேசணும் அப்படின்னு தொடர்புக்கு போகணும்னு நினைச்சா கூட அங்க இருக்கிற தலைமையில இருக்கிற ஒரு நிர்வாகிகள் அண்ணனை சந்திக்க வந்திருக்குன்னு சொல்றத கூட நாங்க ஒரு காலையில ஒரு ஒன்பது மணிக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அண்ணனை சந்திக்க வந்திருக்கோம்னு சொல்றதே அவங்க வந்து சாயந்தரத்துக்கு மேலதான் சொல்றாங்க. அதாவது மாலை ஒரு மூணு நாலு மணிக்கு சொல்லிடுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா,
எந்த நிர்வாகிகள்? நிர்வாகிகள்னு ஒரு பொதுப்படையா சொல்றீங்களா? பர்டிகுலரா யாரையா சொல்ல முடியுமா இந்தந்த நிர்வாகிகள்னு?
இல்ல பொதுவெளியில வேணாம், ஏன்னா இருந்தாலும் என்னுடைய மன அழுத்தம், இப்ப என்னுடைய கட்சியில என் கூட இணையா பயணிச்ச சேலம் மாநகர் மாவட்ட செயலர் வந்து விலகுறதே வந்து எனக்கு இன்னமும் அதை வந்து எப்படி நான் பாக்குறேன் அப்படின்னா, இந்த கட்சியை என் தாயும் என் தந்தையும் அவங்கள தவ அவங்கள விட உயிரா நேசித்த இந்த க இந்த கட்சி, இந்த ஒரு இயக்கம், இதை விட்டு நம்ம வெளியேறோம் அப்படிங்கும் போதே எனக்கு வந்து என்ன நினைச்சாலும் சரி, இரவு வந்து எனக்கு உறக்கமே வரல, தூக்கம் வரல. அது எப்படி சொல்றதுன்னா, ஒரு தந்தை இழந்த மகன் போல நான் இருக்கேன். அது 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 வார்த்தைகளா சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு seemaan கூட ஒரு எமோஷனலா இருக்கீங்க, தந்தையா பாக்குறீங்க நீங்க, அந்த கட்சியை அப்படி பாக்குறீங்க.
உண்மையே சொன்னா
ஒரு கட்சியில ஒரு தலைமை மீட் பண்றதுக்கு ஒரு சின்ன டிலே ஆச்சுது அப்படிங்கிறதுக்காக கட்சியில இருந்து விலகுவாங்களா?
ஆமா
எல்லா கட்சியிலும் இந்த பிரச்சனை இருக்கு.
இல்ல, இப்ப எங்க மாவட்டத்துல எந்த கட்சி, இந்த கட்சியில இருக்கிற பொறுப்பாளருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. இப்ப இப்ப அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒரு திட்டம் வகுத்து இருக்காருன்னா, ஒரு தொகுதியை ஐந்தா பிரிக்கலாம், இல்லைன்னா பத்தா பிரிச்சிருக்கலாம் அப்படின்னு மாரி ஒரு திட்டம் வச்சிருக்காரு.
ம்.
அப்படி சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதியை
தொகுதினா சட்டமன்ற தொகுதியா இல்ல மக்களவை தொகுதி?
அதே நாலைந்தா பிரிக்கலான்னு.
அப்படி ஆமா, அப்படி அப்படி வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியை மூணு பூத்து நூறு நூறு தொகுதி மாரி பிரிக்கிற மாரி இருந்ததுன்னா அது வந்து பல சட்ட சிக்கல் வரும். ஒரு நூறு நூறு ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தொகுதியை நூறா பிரிக்கலாம். அதாவது ஒரு வார்டுன்னா அந்த வார்டை வந்து ஒரு பூத்தா பிரிச்சு அது மாரி கன்வெர்ட் பண்ணி அது பண்ணலான்ட்டு மாரி. அது எப்படின்னா நூறா பிரிச்சு பண்ணணும் அப்படிங்கும்போது அது சட்ட சிக்கல் நிறைய வரும். அதுக்கப்புறம் ஐம்பது வந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு இருபதோ வந்திருக்காங்க.
என்ன பிரச்சனை?
இப்ப என்ன பாத்தீங்கன்னா ஒரு தொகு அதிகார பகிர்வு அப்படிங்கிறது, இப்ப தொகுதி செயலாளர் அப்படின்னா அவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் சொல்றாருன்னா தொகுதி செயலாளர் செய்வாரு, தொகுதி செயலாளர் பகுதி செயலாளர் சொல்லுவாரு, பகுதி செயலாளர் டிவிஷன் செயலாளர் சொல்லுவாரு. இப்ப இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, அப்ப அங்க பகுதி செயலாளருக்கு வேலை இல்லை, டிவிஷன் செயலாளருக்கு வேலை இல்லை. அப்ப அங்க இருக்கிற டிவிஷன் அதாவது எப்படின்னா ஒரு பத்து பேர் தான் இருக்காங்கன்னா பத்து பேருமே தொகுதி செயலாளர் ஆயிடுவான்.
அவங்களுக்கும் பொறுப்புகள் வரும்ல, அவங்க அவங்க கொஞ்சம் எனர்ஜியா ஒர்க் பண்ணுவாங்கல்ல.
இல்லைங்க, அதுதான் சொல்ல வரேன். ஒரு தொகுதியை ஐம்பதா பிரிச்சோம்னா அப்ப அந்த தொகுதி செயலாளருங்கிற அவருக்கு வந்து அங்க அங்கீகாரம் இல்லாம போயிரும்ல.
நாம் தமிழர்ல ரொம்ப நாளா பணியாற்றிய உங்களுக்கு அங்கீகாரம் மறுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கோபம் தான்.
அதிகாரம் வந்து எனக்கு நான் இப்ப அதிகாரம் வரலைங்க. இப்ப அண்ணன் வந்து எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து ஐந்து ஆண்டுகள் ஆகுது. இதுக்கு முன்னாடியே வந்து பொறுப்பு இல்லாம தான் பயணிச்சோம். இப்ப கட்சி விட்டு விலகி வந்த பிறகு கூட எனக்கு என்னுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குன்னா, நான் கட்சி விட்டு போயிட்டு இப்ப நிறைய பேர் தொடர்பு உங்களை மாதிரியான ஊடகங்கள்லாம் பேசும்போது ஏன் நீங்க விலகிட்டீங்க, ஏன் விலகிட்டீங்கன்னு கேள்வி கேட்கும்போது எனக்கு பதில் சொல்றதுக்கு நான் திராணி இல்லை. எப்படின்னா, இது நான் விட்டு விலகிட்டான்னு நீங்க சொல்லும் போது எனக்கு அதை கேட்கும் போதே ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா நாங்க பதினஞ்சு வருஷமா ஆஹ் எப்படி சொல்றது, பன்னன் சிந்தனை வேர்வை, அது ரத்தங்கள், அதெல்லாம் வந்து அவருடைய அளப்பரியான உழைப்பு. அந்த உழைப்பை நான் இங்க இருக்கிற சேலத்துல இருக்கிற தம்பிமார்கள் யாருமே வீண் செய்யல. அண்ணன் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு அப்படின்னா அங்க நூறு பேர் திரண்டு வரணும் அப்படின்னு சொன்னாருன்னா அதுக்கான முயற்சிகள் தான் செய்யுமே தவிர நாங்க அதுக்கு
இல்ல, நீங்க சீமானுக்காக கட்சியில இணைஞ்சீங்களா, இல்ல அந்த கட்சியினுடைய கொள்கைக்காக இணைஞ்சீங்களா? முதல்ல நாம் தமிழர் நீங்க இணைஞ்சதுக்கான காரணம் என்ன?
நம்ம ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலை நடந்துட்டு வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு மாற்று, அதாவது திமுக காங்கிரஸ் இனத்தை அழித்தவர்கள் அப்படின்னு தெரிஞ்சு இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து பயணிச்சாங்க. எங்களுக்கு மாற்றா, அதாவது அங்கு ஈழத்தில் உள்ள நம்ம தமிழ் சொந்தங்கள் செத்துட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற கட்சிக்காரங்க யாருமே அதை தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்றல. சும்மா வேணும்னே ஐயா கலைஞர் அவர்கள் மெரினாவில வந்து சும்மா போய் படுத்து தூங்கி எழுந்துச்சுன்னா எல்லா எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது மாற்றா யாரா வரமாட்டாங்களான்னு நினைக்கும் போது அண்ணன் ராமேஸ்வரம் கூட்டம் பேச பிறகு, அதுக்கப்புறம் அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்த பிறகு எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை வந்ததுன்னா, எங்களுடைய அடுத்த தலைவரா நாங்க பார்க்கல அவரை. அதன் பிறகு அண்ணன் முத்துக்குமாரன் போன்ற தலைவர்கள்லாம் இருந்தாங்க, போராளிகள்லாம். இப்ப அவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, முத்துக்குமார் அண்ணன் வந்து நான் வந்து தலைவரா வரணும் அப்படின்னு நினைச்சு வரல, seemaan அண்ணனும் நான் தலைவரா வரணும்னு நினைச்சு வரல. அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளவு பெரிய ஆளுமை மிக்க தலைவரா வந்தாரு அப்படிங்கிறதுனா என்ன மாதிரியான தம்பிகளோட உழைப்பு சொல்லுங்க.
இப்ப உங்கள்ட்ட டைரக்டா ஏதாவது தப்பா பேசினாரா?
இப்பயுமே அண்ணன் வந்து எங்ககிட்ட பேசுவாரா அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறோம். ஆனா அந்த எதிர்பார்ப்பு
ஒரு ஏக்கம், ஒரு ஏக்கம் உங்கள்ட்ட இருக்கு அண்ணன் பேசணும்னு.
இருக்கு. நாங்க இப்பயுமே நாங்க கட்சியை விட்டு விலகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணல, எங்களை பண்ண வச்சுட்டு இருக்காங்க, மன அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க.
இல்ல அது யாருன்னே கட்சியை விட்டு விலகணும் அப்படின்னு வைக்கிறது அண்ணன் கிடையாது.
ஏன்னா இல்ல அதான் சொல்ல வரேன் சொல்ல வரேன் அதான் சொல்ல வரேன்
அப்ப அண்ணனுக்கு கீழே யாரு இருக்காங்கன்னு நீங்க ஓப்பனா சொன்னாதானே இந்த நேர்காணல பார்க்கும்போது அண்ணனுக்கு தெரியும்.
அதுதான் சொல்ல வரேன். இப்போ ஒரு மாவட்ட இல்ல அதுதான் சொல்ல வரேன். இப்போ ஒரு மாவட்டத்துல மாவட்ட செயலாளர்னு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர் இருக்காருன்னா அவரு வந்து சொல்ற வேலையை செய்யக்கூடிய நபரா நம்ம இருப்போம். அப்படி இருக்கும்போது அண்ணன் ஒரு தகவலை பரிமாறும் போது அவரு அவர்கிட்ட சொல்லுவாரு. இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தலைமையே இங்க ரெண்டு அணியா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒண்ணு இங்க சேலம் மாநகரம்னா இங்க ஒரு ரெண்டு அணியா மூணு குழுக்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப மாநகர மாவட்ட செயலாளருக்கு தெரியாம ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சது ஏன் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கும் போது அவனுங்க என்ன அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல நான் தலைமையிட்ட சொல்லிட்டேன், தலைமையிட்ட நான் வந்து நேத்து நான் அனுமதி வாங்கிட்டேன் அப்படிங்கும் போது அப்ப அண்ணன் அறிவித்த இந்த மாவட்ட செயலாளர் இங்க என்ன வேலை? அப்ப அண்ணனுக்கு தெரியாம அங்க தலைமையில இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த தலைமையில இருக்கிறவங்க இப்ப அண்ணனை சரியா வழி நடத்தலாம் தான் என்னுடைய முடிவு.
அப்ப மாவட்ட செயலாளர்களை செயல்பட விடலையா seemaan? இல்ல சீமானுக்கு பக்கத்துல இருக்கவங்களா?
ஆஹ் seemaan அண்ணன் பக்கத்துல இருக்கீங்க.
இதெல்லாம் seemaan அவர்களுக்கு போய் சேரலையா? இப்போ பக்கத்துல இருக்கவங்க தானே, ஏன்னா எல்லா கூட்டங்களுக்கும் போயிட்டு இருக்காரு, களங்களுக்கு சென்றுட்டு இருக்காரு, அவரு எல்லாரு கூட இருக்கிற அந்த தகவல் அவருக்கு போகும்ல.
seemaan அண்ணனுக்கு இங்க நடக்கும் தகவல் ம் அது அது அதேதான் அந்த சட்ட சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணன் கிட்ட இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்க மறுக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் பேசிட்டா இவனும் இந்த இந்த மாவட்டத்துல ஒரு வலிமை மிக்க நபரா வளர்ந்துருவானோ அப்படின்னுக்காக அவங்களுடைய எண்ணம்.
அது என்ன வளையங்க, அவ்வளவு ஸ்ட்ராங்கான வளையம் சீமான சுத்தி இருக்குது.
சீமான் அண்ணன் இப்ப எங்களுக்கு என்ன பயம்னா, நாங்க இருந்த வரைக்கும் ஆஹ் சேலம் மாவட்டம் அண்ணனே சொல்லியிருப்பாரு பல பேட்டிகள்ல கூட, ஆஹ் சேலம் வந்தா எனக்கு வந்து நல்லா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தந்திருக்காரு. அந்த நம்பிக்கையை வந்து இனி வரும் காலங்கள்ல இருக்கிற தம்பிமார்களை கொடுக்கணும்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆஹ் எனக்கு இன்னொரு நம்பிக்கை என்னன்னா, நாங்க இதை விட்டுட்டு போறோம் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய சூழ்நிலை கருதி நாங்க தமிழ் தேசிய மாசமா பயணிக்கிறோம்.
எங்க போறோங்க? விட்டுட்டு எங்க போறீங்க?
ஆனா நாங்க எங்களுக்கு என்ன என்ன பயம்னா, அண்ணனை பத்திரமா பாத்துக்கிட்டா எனக்கு எப்பயுமே சொல்றேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, அண்ணனை விட்டுட்டீங்க, அடுத்தது எங்க போறீங்க? உங்களுடைய தமிழ் தேசியம் இந்த கனவுகளுக்கு நீங்க யார்கிட்ட போக போறீங்க?
தனியா நிக்க நின்னு போராட முடியுமா?
இப்ப எந்த முடிவும் அது நான் எடுக்கல.
நீங்க விலகுறீங்க அப்படிங்கும் போது தொடர்ச்சியா நாம் தமிழர்ல இருந்து நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க.
நாளை
எல்லாரும் பேசி இருப்பீங்க, ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. அடுத்து நம்மளுடைய தமிழீழ தலைமையை யார் மூலமா இயக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் பேசாம ஒரு ஒரு இத்தனை வருஷம் பதினாலு வருஷம் உழைச்ச கட்சியில இருந்து உடனே வெளில வர முடியாது இல்ல.
கட்சியினுடைய தலைமை இப்ப நான் சொன்னது பாத்தீங்களா, இப்போ ஒரு அண்ணன் வந்து பொதுச் செயலாளர், தலைவர், இணை, பொது துணை, இது மாரி கட்சியினுடைய சட்டத்திட்டம் கூடி ஒரு தேர்தலை வச்சு நடத்தி இருந்து இவங்க எல்லாத்தையுமே அங்கீகரிச்சிருந்தாங்கன்னா இப்ப அண்ணன் பேசல அப்படின்னா அடுத்த நிலை பொறுப்பாளர் நான் பேச போறோம். இப்ப என்னன்னா இப்ப அண்ணன் மட்டும் தானே அங்க இருக்காரு, அண்ணன் தானே தலைமை ஒருங்கிணைப்பாளரு. அப்ப இவர் என்ன பண்ணிருக்கணும், ஒண்ணு பொதுச் செயலாளர்கிட்ட இதை பேசுங்க, இல்ல இணை இல்ல செய்தி தொடர்பாட்ட பேசுங்கன்னா அங்கீகரிச்சு ஏதாவது கடிதம் கொடுத்திருக்காரா?
சரி
அப்படின்னு கிடையாது இல்ல. தேர்தல் கட்சிக்கு தேர்தலை நடத்தல இல்லையா?
சரிங்க, இதெல்லாம் நீங்க அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். இப்ப ஒட்டு மொத்தமா விஜயுடைய அரசியல் பிரவேசம் திமுக இருந்து நாம் தமிழர் சீமானை தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அண்ணனை நீங்க தனியா விட்டுட்டு தம்பிகள் எல்லாம் தொடர்ந்து வெளியில வந்துட்டு இருந்தால் இது நல்ல ஒரு பார்வையா?
இல்ல. ம் அண்ணன் சரியா இருந்திருந்தால் நாங்க கட்டாயமா வெளியே வர மாட்டோமே.
என்னைக்காவது சீமான்ட்ட இந்த விஷயத்த சொன்னீங்களா? இப்படி எல்லாம் இருக்குனே, நாங்க வெளில போப் போறோம், நேரடியா ஏன் நீங்க சொல்லல?
இல்ல, அதுதான் இப்ப நாங்க அதை அண்ணன்கிட்ட பேச நினைக்கும் போது கூட பேசிட்டானா தம்பி, ஆஹ் வேற என்ன அடுத்து என்ன அப்படின்ட்டு போயிடுறாரு.
சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இப்ப ஏன் எல்லாருமே தொடர்ந்து ஒவ்வொருத்தரா வெளில வந்துட்டு இருக்கீங்க? இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு இடையில தான் வருதா?
இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து நீங்க நிறைய செய்திகளை பார்த்திருப்பீங்க. ஆஹ் தலைமையில மாற்றம் வர்றதுக்கு காரணம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தலைமையில இருக்கிற பொறுப்பாளர்னு சொன்னேன் இல்லையா, அவங்களாலதான் இந்த பிரச்சனையே வருது. இந்த இப்ப குறிப்பிட்ட பேரு ஒண்ணும் இல்ல, இல்ல அதுதான் சொல்றேன். இது மாதிரியான நபர்கள் என்னன்னா இப்ப அண்ணனை தவறான முறையில வழி நடத்துறாங்களோன்னு எனக்கு சந்தேகம் வருது. இப்போ எந்த விஷயமும் கட்சி சார்ந்த நிகழ்வோ நாங்க ஒரு நிகழ்வை சொல்றோம் அப்படின்னா அந்த நிகழ்வை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபரா அவங்க இருந்தாங்கன்னா இந்த எந்த பிரச்சனையுமே வராது. உதாரணமா வந்து சேலத்துல வந்து ஒரு தொழிற்சங்க சார்பா ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, கடந்த இரண்டு வருடமா நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனையில கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஆர்ப்பாட்டமா பண்ணியிருக்கோம். அண்ணனை வச்சு ஒரு கூட்டம் நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். கட்சி தலைமையிட்டு இருந்து சொல்லி, ஆனா இது மாதிரி ஒரு அறிக்கையாவது விட சொல்லுங்க, அங்க இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாம் வேலை போயிடும், தயவு செஞ்சு வந்து அவ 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 அதை வந்து நிறுத்துங்க, அங்க வாழ்வாதாரமே கேள்விக்குரிய சொல்லி பேசுறோம். இத்தனைக்கும் நம்ம மாவட்ட செயலர் வந்து அழகா தங்கதுரைன்னு சொல்லிட்டு அவரு வந்து அண்ணன் பேசும்போது அண்ணன் கிட்ட தகவலை கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க. இதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு குடும்பங்கள் வந்து வாழ்வாதார பிரச்சனையில இப்ப எல்லாமே பிரச்சனையில தான் இருக்காங்க.
ஆனால் இத்தனை பேர் நீங்க வெளியில போயிருக்கீங்க, seemaan அவர்கள் கவலைப்பட்டது மாதிரியே தெரியலையே. போனவங்க போட்ட என்கிட்ட இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள் பதவி கிடைக்கலன்னு போறாங்க அப்படிங்கும்போது அவங்க புதுசா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அதை பெருசா கண்டுக்கவே இல்லையே.
இப்ப நான் வந்து ஒரு கட்சிக்கு போனா எனக்கு வந்து மாவட்ட செயலர் பதவி தருவாங்க, நான் அதை வச்சு சொகுசான வாழ்க்கை வாழலாம்னு போகலையே. வைரம்ங்கிற நபர் இப்பயுமே என் மேல கடன் இருக்கு, நானும் வந்து வீட்டை வாடகை கட்டிட்டு இருக்கேன். பல பிரச்சனைகள், பல அதாவது எப்படி இங்க இருக்கிறவங்க கூட எனக்கு தெரியும், வழக்கு நிறைய வழக்குகள் வந்து சம்மந்தப்பட்டு மாசத்துல நாலு நாள் அஞ்சு நாளாவது நான் வந்து கோர்ட்டு வாசல் மிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். யாருக்கு இங்க தெரியும்?
கட்சிக்காக கட்சி வழக்குகள்
கட்சி சார்ந்த கட்சி சார்ந்த கட்சி சார்ந்த பிரச்சனைகள் தான். நான் என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை எதுவும் இல்லையே.
இதெல்லாம் இது கட்சி சார்ந்த வழக்குகள், கட்சியிலிருந்து மாறினாலும் அந்த வழக்குகளை நீங்க சந்திச்சுதான் இருக்கணும். இத்தனை ஆண்டுகால உங்க உழைப்புக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க சார்?
அப்படி நான் நினைச்சிருந்தா இல்ல, அதான் சொல்ல வரேனே. அப்படி நான் நினைச்சிருந்தேன்னா அந்த இத்தனை ஆண்டுகள் இங்க பயணிச்சிருக்க மாட்டேனே. நாங்க என்ன நினைச்சோம்னா சரி ஆயிடும், அண்ணன் வந்து எங்களை எப்பயாவது ஒரு முறையாவது கூப்பிட்டு, அதாவது ஒரு ஒரு மாவட்டத்துக்கு வந்தார், இப்போ உதாரணத்துக்கு நம்ம சேலம் மாவட்டமே வராரு அப்படின்னா, ஆஹ் வேணா தம்பியா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன கட்டாயம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு அண்ணன் ஒரு ஒரு வார்த்தைகள் அது கேட்டா பரவாயில்ல. அண்ணன் வராரு, சரி அண்ணன் வந்து ஒரு கூட்டம் முடிச்சுட்டு வராரு, ஓய்வா இருப்பார், ஓய்வா இருக்கும்னு நினைச்சு நாங்களும் அண்ணன்ட்ட காலையில பேசலாம் இது சம்மந்தமா நினைக்கும் போது அண்ணன் அவசர அவசரமா கிளம்பி போயிடுறாரு. திடீர்னு செயற்குழு பொதுக்குழுன்னு கூப்பிட்டா கூட நம்ம அங்க போய் பேசலாம் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பும் அங்க சூழ்நிலையும் உருவாகல. எதை நோக்கி பயணிக்கிறதுன்னு தெரியலீங்களே நமக்கு.
கடித போக்குவரத்து எதுவுமே செய்ய முடியாது.
இப்ப என்ன மாதிரி பொறுப்பாளர்கள் வந்து அண்ணங்கிட்ட பேசுறங்கிறதே வந்து அரிதுதான். இப்ப நான் சொன்ன போல மாவட்ட செயலாளருங்கிறவர் தான் அந்த அந்த மாவட்டத்தினுடைய தளபதியா இருப்பாரு.
இப்போ உங்க மாவட்ட செயலாளர் இப்ப அந்த பொறுப்புல இருக்காங்களா, ரிசைன் பண்ணிட்டாங்களா?
இல்ல, அவரு அவரு நேத்து நேத்து விலகிட்டாரு.
அத தங்கம் தங்கம் ரிசைன் பண்ணிட்டாங்க.
ஆமா, மாமா விலகிட்டாரு விலகிட்டாரு. இப்ப என்னன்னா ஒவ்வொரு முறையும் நான் பிரச்சனை சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு பிரச்சனையும் என்கிட்ட கொண்டாங்க, என்னடா நான் என்னடா மனுஷனா என்னடா அப்படின்னு அவரு ஒரு மாதிரி.
அதனால நீ
அது என்னன்னா அவருக்கும் ஒரு மன அழுத்தம் இருக்கும் இல்லையா? ஏன்னா தலைமை
சோ உங்க மாவட்ட செயலாளர் நீங்கிறதுனால நீங்களும் நீங்கிட்டீங்க.
ஆமா, இப்ப என்னன்னா இப்ப தலைமை அவரே அவர் அவர் வந்து பேச முடியல அப்படிங்கும்போது எனக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி வந்து பிரச்சனைனா தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நான் எனக்கும் நம்பிக்கை இல்லை.
உங்க நம்பிக்கை இல்ல, நம்பிக்கை இழந்துட்டீங்க. சரி, இப்போ மற்ற கட்சிகள்ல இருந்தெல்லாம் கூப்பிடுவாங்களே, என்ன பண்ண போறீங்க? வேற கட்சியில போய் சேரலான் இருக்கா?
வேற வேற பயணிக்கணும்னு எண்ணம் இல்லை, வரைக்கும் இல்லை. தமிழ் தேசிய பாதை தலைவர் பாதைன்னு தான் பயணம் அப்படின்னு தான் வந்து இருக்கும்.
அண்ணன் மீண்டும் கூப்பிட்டு அழைத்தால் போய் சேர்ந்துருவீங்களா?
அழைத்தால் அண்ணன் கூப்பிட்டால் நீங்க நீங்களே அந்த அவங்களுடைய கேள்வி குறுகிய வச்சிருக்கீங்க. கூப்பிட்டால் அவர் அப்படி பண்ணியிருந்தால் தமிழ்நாட்டுல இருந்த முக்கிய பொறுப்புல யாருமே விலகி இருக்க மாட்டாங்க. இது உங்களுக்கும் தெரியும். அப்படி அண்ணன் கூப்பிட்டு என்னடா தம்பி பிரச்சனை அப்படின்னு ஒரு வார்த்தை பேசியிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இந்த கட்சியை அண்ணன் சொன்ன போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் முதலமைச்சரா ஆக்கலாம். ஆனா அதுக்கு சாத்திய இல்லையே.
ஆகலாம், நீங்க சேருவீங்க அண்ணன் அல்ல, சாத்தியம் இல்ல. ஒருவேளை தேர்தலுக்கு முன்னாடி எல்லாரையும் நம்ம தம்பிகள் பிரிந்து போன தம்பிகள்ட்ட எல்லாம் போன் பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு வாங்க தம்பிகளா பாத்துக்கலாம், உங்களுடைய எண்ணப்படியே நான் செயல்படுகிறேன் அப்படின்னு சொன்னால் வைரம் சேருவாரா?
ஆஹ் நான் சொல்றேன்ல, அண்ணன் கூப்பிட்டா சேரலாம், ஆனா வாய்ப்பு இல்லைங்களே.
கூப்பிட்டால் சேரலாம், ஆனா வாய்ப்பில்லை.
இப்ப மாற்று கட்சியில அப்படி இல்லைங்களே. ஒருத்தர் தவறு செஞ்சிட்டானா நீக்கல், அதாவது எப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒரு குழு இருக்கும். அந்த குழுவுல ஆஹ் கூப்பிட்டு என்கொயரி பண்ணி விசாரணைச்சு பண்ணி அவன் வந்து என்ன தவறு செஞ்சான் அப்படின்னு ஒரு மூணு மாதத்துக்குள்ள நீ வந்து சொல்லணும்னு சொல்லி ஒரு விளக்கமா அவங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. இப்ப இங்க கட்சியில இருந்து நீக்கிறாங்க, இப்ப நான் யாருமே நீக்கல.
அண்ணனுடைய குணம் இப்படி, அண்ணனுடைய குணம் இப்படிதான் உங்களுக்கு இன்னைக்குதான் தெரியுமா? இத்தனை வருஷமா பயணிச்சிருக்கிறீங்க.
நாங்க என்ன நினைச்சோம்னா, அண்ணன் வந்து இப்ப இந்த பகம், அதாவது நீங்க இப்ப இந்த நான் கட்சிக்குள்ள இருக்கு இருந்த போது பயணிக்கும் போது அண்ணன் செய்யறது சரின்னு தோணுச்சு. அதாவது எப்படின்னா, இந்த ஒரு இடைப்பட்ட ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம் காலையில காலத்துல பாத்தீங்கன்னா அண்ணனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அண்ணன் செய்யறாரா இல்ல அண்ணன் அண்ணனை செய்ய வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி தானே தோணுது.
சரி, இப்போ நாம் தமிழர் கட்சியில விஜய் கட்சியில இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து ஆஹ் நாம் தமிழர் இருக்கவங்க விஜய் கட்சியில போய் சேர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதானா?
இல்ல, அது இங்க எங்க சேலம் மாவட்டத்துல இருந்து அப்படி யாரும் எந்த போய் சேரல. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அப்படிங்கிற ஒரு சினிமா ஆளுமையா இருக்கலாம், ஆனா இங்க அவரு அது சாத்தியமா அப்படிங்கறத வர தேர்தல்ல நம்ம பார்க்கணும்.
சரி, நன்றி.